நீங்க அப்படி பார்த்தீங்களண்டா அந்த உணர்வு உங்களை காட்டிக்கிட்டே இருந்துச்சுண்டா சருக மாட்டீங்க. சிராத்தல் முஸ்தகீம் பாலத்திலிருந்து சரி கீழே வர மாட்டீங்க, டிரெக்டா ஜன்னத்துக்கு போயிங்க. ஏனண்டா ஜன்னத்திட தலைவாசல் இல்லை. இன்னனி அனல்லாஹு லாயிலாக இல்லா அன என்று எழுதியிருக்கா இல்லையா?
ஓ
நிச்சயமாக நான் தான் அல்லாஹ், என்னை தவிர சிருட்டி இல்லை என்று எழுதப்பட்டிருக்கா இல்லையா?
ஓ
அதை எடுத்துக்கொண்டவர் ஜன்னத்தில் நுழைவார் என்று சொல்லப்பட்டிருக்கா இல்லையா?
ஓ
அப்ப இனி நீங்க இருட்ட பார்க்க கூடாது.
பாக்.
என்னதான் பார்க்கணும்? நான் என்னை பார்க்கணும்.
உங்களை அதை நீங்க உங்களை பார்க்கிறதாக ஆரம்ப நம்புங்க, நம்பிக்கையை ஏற்படுத்துங்க. அந்த நம்பிக்கை இருக்கே, அத ஒஸ்தாது எப்படி சொல்றாங்க தெரியுமா?
யகீனுல் ஈமான். ஓ
உலகெல்லாம் எதிர்த்தாலும்
கேட்டார்.
உறவெல்லாம் மறுத்தாலும் உயிர் தான் ஈமான் என்று காட்டித்தராங்க. அப்படி நம்புறது உயிரங்க. நீங்க நம்பி பாருங்களேன், நீங்க இருக்கிறீங்களா இல்லையான்னு உங்களோட நம்பிக்கை உங்களுக்கு என்ன செய்யும்? அந்த சக்தியை வெளிப்படுத்தி காட்டும். இப்ப திக்ரண்டா என்ன? உங்களை நீங்க ஞாபகப்படுத்துறது, மறதியை நீக்கி அந்த தெளிவை தேக்கி உரிய இடத்தில் உன்னை அமர்த்தி உண்மை சாந்தியில் நிலை கொள்றதுக்கு, உண்மை சாந்தியில நிலை பெறதுக்கு அது நிலைப்படுத்தும், உண்மை சாந்தியில் நிலைப்படுத்தும்.
ஞாபகம்.
இப்ப நீங்க ஒரு உறவாட்டம் முடிய நான் சொன்ன அந்த பயிற்சியை மறந்துடும், அது டக்குன்னு ஓடிடும். உள்ளம் என்பது வெள்ளாடு, அதை உறுதியாய் கட்டி தீனிடு, ஞாபகம்ங்கிற தீனிடு, சாப்பாடு கூடங்க டக்குன்னு மறந்துடும். இப்ப உறவாட்டம் முடிய ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் நான் என்னத்தான் பார்க்கிறேன், அந்த நானுங்கிற உணர்வு அதுதான் என்று நம்பி கொஞ்ச நேரம் பயிற்சி எடுத்து பாருங்கள், வர மறக்க.
சரி.
அந்த நிலையில இருப்பு நான் இருக்கணுங்கிறத உணர்த்தி தார வரைக்கும், உரிய இடம் சேரும் வரைக்கும் அந்த ஞாபகத்தில இருக்கிறது தான் ஏகத்தில தரித்திருக்கிறேன்னு சொல்றேன். உரியபடி ஞாபகப்படுத்துறது தான் இப்ப நான் சொல்லி தந்தது.
இது சரியான முறை. தியான நிலை சரியாகும் இப்படியே செஞ்சா.
காட்சி நிலை கிட்டும்.
காட்சி நிலை எப்படி மறைஞ்சு போற காட்சி நிலையை கிட்டிட்டு நான் காட்டி தந்துட்டேன், நீங்க பார்க்க வேண்டியிருக்கு.
ஆம்.
இப்ப
இருக்கு.
காணும் காட்சி அவனாகும் என்று சொல்றாங்க.
ஆம்.
நீங்க உங்களை காண்றத மறந்து பழக்க வழக்க அடிப்படையில அங்க என்னமோ எல்லாம் தெரியணும், என்னமோ எல்லாம் தெரியுதுன்னு எடுக்க நாம அதுல என்ன நான் காண்றேன்னு இல்லை. இப்ப என்ன நான் காண்றனாக ஏகனா காண்றேன்டா, ஏகமங்கிற இடிப்புல நான் காண்றேன்டா, எந்த கட்டுண்ட பார்வையை கொண்டு நான் என்ன காண முடியுமா? அந்த காணுதல் ஏக வியாபகத்தை காட்டுமா?
காட்ட.
அப்ப இறைவனை ஏகனாய் ஏற்றுக்கொள்றேன்டா, அந்த ஏக நிலையில நான் இருக்கேன் நான் தரிபடாம எப்படி ஏற்றுக்கொள்றேன்? இறைவன் எங்கே இருக்கான்,
நான் வேற தனியா இருக்கேன்.
நான் வேறையா இருக்கேன், அவன் ஏகனா இருக்கான், நான் ஏகம் இல்லாம கட்டுண்டிருக்கேன் ரெண்டு ஏற்றுக்கொள்றதா? அது ஏற்றுக்கொள்தல் கற்பனை. அத உஸ்தாது என்ன சொல்ற, கற்பனை கடவுளை மறந்து விட்டு ஹக்காட இறையோடு ஒன்றி விடங்க, கலந்து விடங்க.
அது
அப்ப
சுத்தமான இடம்.
ஈனைக்கு பாரிய நுட்பமாக உணர வேண்டிய விஷயம் இது.
ஆம்.
இது இப்ப பேசி முடிக்க உங்களோட வேலையை நீங்க பார்க்க டக்குன்னு மறக்கும். இது உங்களுக்கிட்ட ஏற்படுற அனுபவத்தை செல்லல, இது எங்களுக்கு ஏற்படுத்தின அனுபவத்தை கண்ட நாங்க சாந்தைக்க முலம் சறுக்கும்.
அந்த தட்டில் எல்லாம். ஓ
சரியான தெளிவில்லாத சபல புத்தி
கவலம்.
அங்கேயும் போயிட்டு வேறு கண்டுட்டு இருக்கிறதா. அப்ப இது தியானம் ஒருநிலைப்படுத்துறதுக்கு அந்த நானுங்கிற உணர்வை ஒருநிலைப்படுத்துறேன்டா, அது என்னை தவிர ஒன்றுமே இல்லை என்ற கருத்தை அமையணும். இப்ப ஆழ்ந்த உறக்க நிலையை விழிப்பாகிறேன்டா, அது விழிப்பு நிலை என்று நாம உணர்றேன்டா, என்னை தவிர ஒன்றுமே இல்லை என்று அந்த உணர்வு ஏக வியாபகமா இருக்கிறத நாம அறியணும்.
அறியறத்தை கொண்டுதான் அந்த நிலையில உணரலாம், அந்த நிலையை உணர்வுக்கு எடுக்கலாம், அந்த நிலை உணரப்படும். அது இப்ப கண்ணை மூடின உடனேயே நமக்கு தெரியுது. நாம் அதை உடனே எடுக்கவில்லை. ஏனென்றா நம்முட மனோ இச்ச பழக்க வழக்கம் நூல்கல்வி அறிவு இடையில தடை பண்ணுது. இதை மூணையும் கொண்டாந்து தடை பண்றவன் உச்சந்தியில குந்திட்டு இருக்கிறவன். அவனை விரசுறான் நமக்கு வேலை. அது உங்களுக்கிட்ட குந்தினாலும் சரி, எனக்கிட்ட குந்தினாலும் சரி, இடையில குந்தினாலும் சரி, அவனை விரசுறான் வேலை. அவன் நான் உடல் நான் நெருப்பு என்றே நிப்பான். இப்லீஸை கொண்டறிந்த பாடம். அவன் இறை சமூகத்துக்கு போக விடமாட்டான் நம்மள. அவன் தடை செய்வேன், நரகத்தை நம்மளை கொண்டு நிரப்புவேன் என்று சென்னத்துக்கு நாம எதிரடையா யோசிக்கணும். இப்ப அவன் எதிரடையாக அவன் வந்து நமக்கு சொல்ற விஷயத்த நாம உறுதி அடைகிறதுக்கு பயன்படுத்தணும். இப்ப உன்னை உனக்குணர்த்த உன்னிலையை அறிந்து கொள்ள ஊடகமாய் தந்த சைத்தானி என்றா என்ன என்கிறது இப்ப விளங்கணும் உங்களுக்கு. நான் நல்லா உடைச்சி தந்திருக்கேன். இப்ப உன் அறிவை பயன்படுத்தி தெளிவாத்தார சாஹிப்னா, உன் அறிவை பயன்படுத்தி ஊடகத்தை புரிந்து கொண்டால், இப்ப நான் உங்களுக்கு புரிய வச்சிருக்கேன் ஊடகத்தை.
ஹைர் ஹைர் கூட
உயர்நிலையின் ஊடகமே மலக்காணி. இப்ப மலக்கூத்துடைய உலகம் காட்டப்படுகிறது உங்களுக்கு. நீங்க அதை ஞாபகப்படுத்துறீங்க இல்ல. உள்ளொன்று புறமொன்று இல்லாம ஆனா அங்கால ரகுமானி வருமா. அடுத்தது பேசுவோம், அது நாளைக்கு போகணும் அடுப்போம்.
ரைட் ரைட் இருக்கலாம். சூப்பரா போகுது இன்னைக்கு ட்ராக், சூப்பர் ட்ராக்.
இப்பதான் எனக்கு சரியான இடம் பிடிபட்டு.
ரைட், விட்டுறாதங்க, அது நடுவன் டக்குன்னு. ஒஸ்தாத் ஒரு இடத்தை பாட்டு படிக்காக விட்டு விடாதேன்னு சொல்றார். ஆனா இது இப்ப நம்பணும். நீங்க முதல் நம்பி உள்ள தூய்மையோடு செயற்படணும் தம்பி. எங்க உள தூய்மையோடு செயற்படணும் தம்பி. இப்ப நீங்க நான் சொன்ன விஷயத்தை திக்கிறா எடுத்தீங்களண்டா, ஞாபகமா எடுத்தீங்களண்டா, தூக்கத்தை நீக்கும் உங்களுக்கு.
ஆ. ஓ. ஓ.
நோக்கி தூய களிமாவா அந்த நான் இருக்கிறேனுங்கிற அந்த நிலையை காட்டும், சொல்ல காட்டாது, கருத்தை காட்டும். அந்த கருத்தை காட்டுற அந்த கருத்து உங்களுக்கு துணையா இருக்கிறது தான் தூயோன் துணை. நம்பி நம்புங்க. இப்ப உஸ்தாதை சொல்றாங்க, நம்பி துணிவுடனே உள்ள தூய்மையோடு செயற்படணும் தம்பி. எங்க இப்ப ஐனைக்கு எதையுமே உங்களோட கூட இருக்க விட்டுறாதங்க. அது இருட்டா இருந்தாலும் சரி, வெளிச்சமா இருந்தாலும் சரி, கண்ணா இருந்தாலும் சரி, உடலா இருந்தாலும் சரி, இணை இல்லாம இப்ராஹிம் இருந்த மார்க்கம் இது. அல்லாவுக்கு இணை ஏற்படுத்தாம இப்ராஹிம் நபி இருந்த மார்க்கம். அதை பின்பற்ற சொல்லித்தான் வேதம் செல்லுது நமக்கு. அல்ஹம்துலில்லாஹ்.